ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்போது உனக்கு சவால் விட்டு சொல்றேன். எப்படி என்னுடைய உருவத்தை நீ மனசார மனமகிழ்ந்து மனபக்தியோடு நீ தொட்டியோ அந்த அளவுக்கு மிக பெருசா உன் வாழ்க்கையில அற்புதங்கள் நிகழ்ந்து உனக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்க தான் போகுது. நீயே சற்றும் எதிர்பாராத அதிசயம் உன் வாழ்க்கையில நிகழப்போகுது என் தங்கமே. உன்னை விட்டு யார் போனாலும் போகட்டும்னு உன் அருமை பெருமை தெரிஞ்ச இந்த வராகி அம்மாவை தேடி ஓடிவா. ஏன்னா உன்னை முழுசா தெரிஞ்சுக்கிட்ட, உன்னை பத்தி முழுசா தெரிஞ்ச இந்த வராகி அம்மா நீ நினைச்ச அனைத்தையுமே உனக்காக நடத்தி தரப்போறேன். இது நடக்கல அது கிடைக்கலன்னு இத்தனை நாளாக நீ தாங்க முடியாத தவிப்போடும் சொல்ல முடியாத சோகத்தோடும் கவலையோடும் இருந்ததுனால அதை பார்த்து உனக்கான நல்லது செய்யறதுக்காகவே உன்னை தேடி ஓடி வந்திருக்கேன் என் செல்லமே. நான் எப்பவுமே எனக்கு பிடிச்சவங்களுக்கு தான் நிறைய பொறுப்புகளை கொடுப்பேன். ஆனா அந்த பொறுப்புகளையும் அந்த மிகச்சிறந்த நல்ல விஷயங்களையும் கொடுப்பதற்கு முன்பாக அந்த பொறுப்பை உன்னால சரியா கையாள முடியுமா, உன்னால அதை சரியாக வச்சுக்க முடியுமான்னு செய்யறதுக்காக சில சோதனைகளையும் கொடுப்பேன். அப்படிதான் இத்தனை நாளா மிகப்பெரிய பொறுப்பை உன் கையில ஒப்படைப்பதற்கு முன்பாக சில கஷ்டங்களையும் சோதனைகளையும் உனக்கு கொடுத்து உன்னை பக்குவப்படுத்தினேன். இப்போ நீயும் எல்லாத்தையும் சரியா செஞ்சு உன் வாழ்க்கையில ஜெயிக்க ஆரம்பிச்சிட்ட. அப்புறம் என்ன, என் நம்பிக்கையை எளிதாக பெற்ற என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விலக மாட்டேன். இனிமே நீ நினைச்சதையெல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுப்பதற்காக தான் இந்த வராகி அம்மா நானே உன்னை தேடி வந்து என் உருவத்தையும் தொடும்படி உத்தரவிட்டேன். நீ என் மேல நம்பிக்கை உள்ள பிள்ளையாக வாழ்ந்தாலே போதும் என் செல்லமே. இனி உன் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நல்லதே நடக்கும்படி என்னால் அதிசயமும் அற்புதமும் செய்ய முடியும். வாழ்க்கைங்கிறது ஒரு ரயில் பயணம் போலதான். ரயில்ல வரக்கூடிய நிறைய நிறுத்தங்கள் போல, நிறைய வழித்தட மாற்றங்கள் போல, விதவிதமான மனிதர்கள் வந்து போறது போலதான் உன் வாழ்க்கையில அங்கங்க சில நேரங்கள்ல நிப்ப, மறுபடியும் வழி மாறி போவ, வேற முடிவு எடுப்ப, வேற மாதிரி வேலை செய்வ, நிறைய மனிதர்களை சந்திப்ப. சில நேரங்களில் ரயில் விபத்துகள் வருவது போல வாழ்க்கையிலும் விபத்துகள் வருகிறது தானே. ஆனா என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் எல்லாத்தையும் ரசிச்சுக்கிட்டே வாழ்க்கையை பயணம் செய்ய கத்துக்கோ. ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையை கடந்து போய்தானே ஆகணும். அதே போல என்ன நடந்தாலும் எல்லா விஷயங்களையும் கடந்து வந்துட முடியுன்ற அந்த நம்பிக்கையில இதுவும் சரியாயிடும்ன்ற அந்த நிதர்சனமான உண்மையை ஏத்துக்கிட்டு வாழ்க்கையை யதார்த்தத்தோட வாழ ஆரம்பிச்சிட்டீனா எல்லாமே உனக்கு நன்மையாக நடந்து முடியும். திக்கெட்டும் தூரமெல்லாம் இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற?
சொத்து சேர்த்து வைக்கலைனாலும் பரவாயில்ல, உன் குடும்பத்துக்காக நீ காசு பணம் சம்பாதிக்கணும்னு நினைச்சு யார் குடும்பத்தையும் ஏமாத்தி பணம் சம்பாதிச்சு பாவத்தை சேர்த்து வச்சிடாத. ஏன்னா பாவம் சம்பாதிச்சின்னா அதை சுமக்க போறது நீ மட்டுமல்ல, உன்னுடைய பிள்ளைகளும் சந்ததிகளும் தான். அதனாலதான் யாருக்கும் எந்த கெடுதலும் துரோகமும் தீங்கும் செஞ்சு பாவத்தை சம்பாதிக்காதன்னு சொன்னேன். உன்னை உன் பெற்றவர்கள் வளர்த்தது போல உன் பிள்ளைகளை உன்னால வளர்க்க முடியாது என் செல்லமே. ஏன்னா உன்னை பெத்தவங்க உனக்காக உருவாக்கி கொடுத்த உலகம் இப்போது இல்லை. இப்போ எல்லார் மனசும் மாறி போயிடுச்சு, உலகமே மாறி போயிடுச்சு. அன்னைக்கு இருந்த காலமும் அன்னைக்கு இருந்த விஷயங்களும் இப்போது அப்படியே நடக்கவில்லை. எல்லாருடைய சூழ்நிலைகளும் எந்த நிமிஷத்துல வேணாலும் மாறிக்கிட்டே இருக்கு. இந்த உலக வாழ்க்கையில நீ யாரையும் மதிப்பிடவோ அல்லது காயப்படுத்தவோ வேண்டாம். இவங்க பெருசு இவங்க சிறுசுன்னு யாரையும் தப்பு தப்பாக கணக்கு போட்டு முடிவுக்கு வராதே. ஏன்னா எந்த நிமிஷம் யாரோட வாழ்க்கை எப்படி வேணும்னாலும் மாறும். இன்னைக்கு சக்தி உள்ளவராக இருப்பவர்கள் நாளைக்கே சக்தியற்றவர்களாக போகவும் வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு சக்தியற்றவர்களாக இருப்பவர்கள் நாளைக்கே உயர்ந்த சக்தியோட உயர்நிலையை அடைவதற்கும் உயர்வான வாழ்க்கையை வாழ்வதற்கும் கூட வாய்ப்புகள் இருக்கு. எப்பவுமே நான் அமைதியாக தான் இருப்பேன். ஆனா மனிதர்கள் உன் வாழ்க்கையில அதிகமா ஆட்டம் போடும்போது, அடுத்தவர்களின் ஆட்டம் எல்லை மீறும் போது உனக்கான ஆட்டத்தை நான் தொடங்கிடுவேன் என் செல்லமே. இத்தனை நாளா யார் யாரோ ஆடிய ஆட்டத்தின் மூலமாக உன் வாழ்க்கையில நீ நிறைய கஷ்டப்பட்டுட்ட, நஷ்டப்பட்டுட்ட. அதனாலதான் இப்போது உனக்கான வாழ்க்கையை நீ ஆசைப்பட்டது போல உன் கைகளில் கொடுக்கணும்னு இந்த வராகியம்மா உன்னை தேடி வந்திருக்கேன். நான் உனக்காக நிர்ணயிச்சு வச்சு எடுத்து வச்ச வாழ்க்கைய யாராலுமே மாற்ற முடியாது என் செல்லமே. நிச்சயமாக உனக்கான நல்ல வாழ்க்கையை தான் உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். காசு பணங்கிறது இன்னைக்கு வரும், நாளைக்கு வந்த வழியே போயிடும். ஆனா பணத்துக்காக ஒருபோதும் பாசத்தை இழந்து விடக்கூடாது. பணத்தை எப்போது எப்படி வேணும்னாலும் சம்பாதிச்சுக்கலாம். ஆனா பாசத்தையும் அன்புள்ள மனிதர்களையும் சம்பாதிப்பது கஷ்டமல்லவா? காரணம் இல்லாம யாராவது உன்னை கேலி கிண்டல் பண்ணாலும் அல்லது கேவலமா பேசினாலும் பொறுமையை கடைப்பிடி. கூடிய சீக்கிரம் நான் நிச்சயமாக உன் வாழ்வாதாரத்தை உயர்த்தி உன் கண்ணு முன்னால் அவங்க அசிங்கப்பட்டு கஷ்டப்படும்படி அவர்களுக்கு உண்டான பதிலை செஞ்சே கொடுப்பேன். நீ கவலைப்படாதே என் செல்லமே. யாருக்குமே கெடுதல் நினைக்காத என் பிள்ளையான உனக்கு யாராவது கெடுதல் செய்யும் போது ஒரு தாயாக அதை என்னால் பொறுமையாக பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது தானே.
எப்போதும் எல்லாருக்கும் கை கொடுத்து உதவி செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக நீ இரு. ஒரு மனிதனுடைய எண்ணம் தான் அவன் வாழ்க்கையவே உயர்த்தும், வாழ்க்கையவே மாற்றும். நீ எப்போதும் வலிமையான எண்ணத்தோட உயர்வான சிந்தனையோட உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. இன்னைக்கு நம்பிக்கையோட எது நடக்கும்னு நீ நம்புறியோ அது நிச்சயமாக நாளைக்கு நடந்தே தீரும் என்பதுதான் உண்மை. நீ வாழ்க்கையில உயர்றதுக்கான நேரம் வந்துருச்சு. உனக்காக நான் இருக்கும்போது நீ தேவையில்லாம கண் கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. நீ மகிழ்ச்சியாக இருந்தாலே நான் நிர்ணயித்த நேரத்தில் எல்லாமே உனக்கு தானாக வந்து சேருமே செல்லமே. தேவையில்லாத விஷயங்களை யோசிச்சு நீ எதுக்காக மன அழுத்தத்தோடும் மன பாரத்தோடும் இருக்கிறனே எனக்கு புரியல. மரணத்தை விட மிகவும் கொடியதல்லவா மன அழுத்தம். சும்மா பேச்சுக்கு நிறைய பேரு மன அழுத்தம் மன வாரம் அது இதுன்னு எதையாவது ஒன்ன சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனா அதை உண்மையிலேயே அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அந்த வலி புரியும். சாதாரணமா ஒரு சின்ன பிரச்சனைனாலும் எனக்கு மன அழுத்தம் அதிகமாயிடுச்சு, எனக்கு மனசுல கஷ்டம் அதிகமாயிடுச்சு, பாரம் அதிகமாயிடுச்சு, வலி அதிகமாயிடுச்சுன்னு இப்போது எல்லாருமே அந்த வார்த்தைகளை சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே மன அழுத்தமும் பாரமும் எவ்வளவு கொடுமையானதுங்கிறது அதை அனுபவிக்கக்கூடிய என் பிள்ளைகளுக்கு நல்லா தெரியும். அவங்க அதை அனுபவிக்கிற கஷ்டத்தை பார்த்து பொறுக்க முடியாம தானே நானே உதவி செய்வதற்காக களமிறங்கி வந்திருக்கேன். நீ யாருக்குமே தீங்கு செய்யாம, யாரையும் ஏமாத்தி பிழைக்காம, எல்லா உயிர்களிடமும் அன்பாகவும் மன அமைதியோடும் உன் வாழ்க்கையை வாழ தயாரானினா இந்த வராகி அம்மா நிச்சயமா உனக்கான நல்லதை செய்வேன். நீ அடுத்தவங்க மேல சந்தேகப்படும் போது அவர்கள் மறுபடியும் தவறு செய்யறதுக்கு அதுவே காரணமாக அமைஞ்சிடுது. எப்போதும் எல்லார் மீதும் நம்பிக்கை வைக்கும் போது அவங்க திருந்திடுவாங்க நீ மனசார நம்பும் போது அவர்கள் தன்னைத்தானே திருத்திக் கொள்வதற்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும். நீ யாரையும் முழுசா நம்பவும் வேணாம், யார் மீது முழுசா சந்தேகப்படவும் வேணாம். அதற்கு பதிலாக ஓரளவுக்கு கவனமாக விழிப்புணர்வோட உஷாரா இருந்துக்கோன்னு தான் சொல்றேன். நீ சந்தேகப்பட்டு அதனால ஒருத்தர் கெட்டு போகவும் கூடாது. நீ ஒருத்தரை முழுசா நம்பி அவங்க உன்னை ஏமாத்தவும் கூடாது. எப்பவுமே நம்பிக்கையும் சந்தேகமும் சரிபாதியாக கவனத்தோட இருக்கும் பட்சத்தில் யாருமே உன்னை எந்த விதத்திலும் ஏமாற்ற முடியாதல்லவா? கடந்த காலத்துல உன் வாழ்க்கையில நடந்த விஷயங்களின் மீது நீ கவனம் செலுத்தும் போது அது இன்னும் இன்னும் உனக்கு துன்பத்தை தான் கொடுக்கும். அதனாலதான் கடந்த காலத்துல நடந்த விஷயங்களை ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு இனிமே அது நடக்கக்கூடாதுன்னு கொஞ்சம் கவனமா இருக்க சொல்றேன். அப்படி நீ எல்லா விஷயத்திலும் கவனத்தோட நடக்க ஆரம்பிச்சினா கூடுதலாக உன் வாழ்க்கையில முன்னேற்றம் வரும். நீ எதையுமே சிந்திச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க வேணாம். உனக்காக இந்த வராகி அம்மா நான் இருக்கேன்னு நம்பு. பல பேருக்கு பேச நேரமில்லாத வேலையில அந்த அளவுக்கு தீவிரமான வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்களான்னு யோசிக்க வேண்டாம். சில பேருக்கு பேச நேரமே இல்லை, சில பேருக்கு பேசுறதுக்கு யாருமே இல்லை.
என்ன செய்யறது, ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையில ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் இருக்கு. சில பேர்கிட்ட நீ பேசணும்னு நினைச்சாலும் அவங்க ரொம்ப வாழ்க்கையில உற்சாகத்தோட எதையாவது செஞ்சுக்கிட்டும் நேரமே இல்லாதவர்களாகவும் இருக்காங்க. சில பேர் உன் வாழ்க்கையில வந்து உன்கிட்ட பேச வந்தாலும் உனக்கு அவர்களிடம் பேச பிடிக்கல. சில நேரங்கள்ல உனக்குன்னு பேசுறதுக்கும் அன்பு செலுத்துறதுக்கும் ஆறுதல் சொல்றதுக்கும் நல்லதை எடுத்து சொல்லவும் கூட யாருமே இல்லைன்ற அளவுக்கு எல்லாமே உன் வாழ்க்கையில துன்பமாகவே இருக்கா? கவலைப்படாத, இது எல்லாத்துக்கும் முடிவு கட்டதானே இந்த வராகியம்மா உன்னை தேடி வந்திருக்கேன். நீ பேசுறவங்க பழகுறவங்களை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கணும்னு நினைக்காத. ஏன்னா எப்பவுமே யாரை பத்தியும் நீ அளவுக்கு அதிகமாக தெரிஞ்சுக்கிட்டீன்னா அதுவே ஒரு வகையில அவங்க மேல உனக்கு வெறுப்பை உண்டாக்கி அவர்களை விட்டு பிரிவதற்கு காரணமாக அமைஞ்சிடும். எல்லார்கிட்டையுமே ஒரு அளவா பழக்கம் வச்சுக்கோ. அளவோடு அன்பு செலுத்தினாலே போதுமேன் செல்லமே. நான் உனக்காக கொடுக்கணும்னு நினைக்கிற எதையுமே இந்த பூமியில யாராலும் எவராலும் தடுத்து நிறுத்த முடியாது. உனக்கு உண்மையா நான் இருக்கேம்மான்னு நீ எந்த அளவுக்கு பக்தியோட என்னை நம்பி சொல்றேன்னு எனக்கு தெரியும். அந்த அளவுக்கு நீ உண்மையான பக்தியை என் மீது வலிச்சிருப்பதால் தானே உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைக்கிறதுக்கும் காப்பாத்துறதுக்கும் உன்னை அவமானப்பட விடாமல் வாழ வைப்பதற்கும் இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருக்கேன். ஒரு கண்ணாடியில உன் முகத்தை பாக்குறேன்னு வச்சுப்போம். அதுல ஏதாவது அழுக்க காட்டுச்சுன்னா நீ கண்ணாடியை உடைச்சிருவியா என்ன? அதற்கு பதிலாக உன் முகத்தை தானே நீ சுத்தம் செய்வாய். அதே போல உன் கூட இருக்கிறவங்க யாராவது உன்னுடைய குறைகளையும் தவறுகளையும் சுட்டி காட்டும் போது நிஜமாவே அழுக்கு இருக்கா, நிஜமாவே தவறு செய்றியான்றத சோதிச்சுக்கோ. அதை விட்டுட்டு நீங்க எப்படி என்ன திட்டலாம், நீங்க எப்படி என்ன குறை சொல்லலாம்னு உன்னை சுட்டி காட்டுபவர்களை நீ கோவப்படக்கூடாது. அதற்கு பதிலாக தவறுகளை குறைகளை சரி செய்ய கத்துக்கோ. நீ யாருக்காக வாழ்றியோ, யார் உனக்காக வாழ்றாங்களோ அவர்களுக்காக சிலவற்றை விட்டு கொடுப்பதில் தவறே இல்லை. ஆனா ஒருபோதும் யாருக்காகவும் நீ உனக்கு நல்லது செய்பவர்களை விட்டு கொடுத்துடக்கூடாது. எல்லா சூழ்நிலையிலும் எல்லார்கிட்டையும் அனுசரிச்சு போகலாம். ஆனா அதுவும் ஒரு அளவோட இருந்தாதானே உன் வாழ்க்கைக்கு சரியாக இருக்கும். பதிலுக்கு பதில் பேசுறவங்க கிட்ட நீ வாதாடலாம். ஆனா வீம்புக்குன்னே விதண்டாவாதம் செய்பவர்களிடம் நீ அமைதியாக இருப்பதுதான் உனக்கு மரியாதை. வெற்றிகரமா வாழணுங்கிறத விட திருப்திகரமான வாழ்க்கையை வாழணும்னு நினை. ஏன்னா வாழ்க்கையில கிடைச்ச விஷயங்களை திருப்திகரமாக ஏற்றுக்கொண்டு வாழ ஆரம்பிக்கும் போதே வெற்றி தானாக உன்னை வந்து சேர்ந்துடும் என் செல்லமே. இப்போ நீ பொறுமையாக இருக்க வேண்டிய காலகட்டாயம்தான் இது. ஏன்னா கொஞ்சம் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் உனக்கு வந்தாலும் நீ அதை பொறுமையாக சமாளிக்கும் போது கூடிய சீக்கிரம் உனக்கான நல்லது நடந்தே தீரும். அப்படிதான் இப்போது இந்த தேதியில உன் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை அதிசயத்தை நடத்த போறேன். உன்னை சுத்தி இருக்கிறவங்கள காசு பணம் இருக்கிறவங்களும் இருக்காங்க, கை செலவுக்கே வழி இல்லாதவங்களும் இருக்காங்க.
ஆனா எது எப்படி இருந்தாலும் யார் எப்படி இருந்தாலும் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய காசு பணத்தை வச்சு எந்த ஒரு உறவையும் மனிதரையும் தாழ்வாக நினைக்க வேணாம். ஏன்னா நொடியில எல்லாமே மாறி போறதுதான் மனித வாழ்க்கை. நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்துல, நிரந்தரம் இல்லாத மனிதர்களின் வாழ்க்கையில நீ எதையுமே முடிவுக்கு எடுத்துடக்கூடாது என் செல்லமே. நான் என்னதான் உனக்கு கஷ்டங்களை கொடுத்தாலும் ஒருபோதும் உனக்கு துன்பத்தையோ துயரத்தையோ நிரந்தரமாக தரமாட்டேன். உன்னை சுத்தி இருக்கிற உறவுகள்ல எத்தனை பேர் பொய்யானவங்க போலியானவங்கன்றதை உனக்கு உணர்த்துவதற்காக தானே நான் எல்லா சோதனைகளையும் கொடுக்கிறேன். சில குற்றங்களை மறப்பதாலும் சில குறைகளை நீ மன்னிப்பதாலும் தான் இன்னும் இன்னும் உன்னை சுத்தி பாசங்களும் உறவுகளும் நீடிச்சிருக்கு. மனிதன்னா தவறு செய்யக்கூடியவன், தப்பு செய்யக்கூடியவன். நீ அவர்களை மறந்து மன்னிச்சு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆளாக இரு. இந்த வராகி அம்மாவுக்கு மட்டும் பயந்து வாழ்ந்தா போதும். எந்த மனிதன் முன்பாகவும் தலை குனிய வேண்டிய சூழ்நிலையை உனக்கு கொடுக்க மாட்டேன். நீ என்னை முழுசா நம்பினா நிச்சயமாக உன் எதிர்காலமே மாறும். உனக்காக ஆறுதல் சொல்லவும் உன் கவலைகளை தீர்க்கவும் இந்த வராகி அம்மா நான் இருக்கேன். வாழ்க்கையில இப்போது நீ எப்படிப்பட்ட சூழ்நிலையில எப்படிப்பட்ட சந்தர்ப்பத்துல புலம்பிக்கிட்டு இருந்தாலும் சரி, அல்லது உளறிக்கிட்டு இருந்தாலும் சரி, உன் கஷ்டங்களை நினைச்சு வருந்திக்கிட்டு இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை கொடுத்து உன் வலியையும் வேதனையையும் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைக்கிறதுக்காக தான் இந்த வராகி அம்மா இப்போது என்னை தொட சொன்னேன். எப்பவுமே நீ யாரையாவது தூக்கி வச்சு கொண்டாடணும், உயர்த்தி பேசணும்னு நினைச்சீனா அது ஒரு குழந்தையாக மட்டுமே இருக்கட்டும். தலைக்கு மேல குழந்தையை தூக்கி வைக்கும் போது அது பாரமாகவும் இருக்காது, குழந்தை துரோகமும் செய்யாது. எப்போதும் எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்க கத்துக்கோ, அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது.